இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புடலங்காயை வச்சு செய்ய போகிறோம். அருமையான சுவையில் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். புடலங்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். புடலங்காய் சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் நம்ம கொடுத்து விடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து புடலங்காய்னாவே சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு அரை கிலோ புடலங்காய் எடுத்திருக்கேன். அதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு எல்லா காயும் இந்த மாதிரி நீக்கி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கேரட் சீவுறதில் துருவிக்கலாம். கேரட் துருவோம்ல, அந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா காயுமே இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பட்டை, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து பொரிட்டுன்னு பெரிய வெங்காயம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டுன்னு நம்ம அடுத்தது துருவி வச்ச புடலங்காயை சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம புடலங்காயை சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுன்னு வைக்கலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோடு நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசால் அரை டீஸ்பூன், மட்டன் மசால் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு நல்லா வதங்கி வரட்டுன்னு இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு ரெண்டு கை அளவு தெளிக்கிறேன். நீங்கள் வேணால் ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது, ரொம்ப வத வதன்னு ஆயிரும். ஒரு ரெண்டு கையளவு தண்ணி தெளிச்சுக்கலாம். இல்லைன்னா கால் டம்ளர் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இதை வேக வச்சுக்கலாம்.
இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேகட்டுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி இல்லாமல் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முன்னையே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அந்த புடலங்காய் வாசனையே தெரியாது, அதனால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு இதோடு நம்ம முட்டை சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு முட்டை நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டைக்கு தேவையான மிளகுத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை, உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதுலேயும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம புடலங்காயிலேயும் முட்டையை உடச்சி ஊற்றினோம்னா ஒரு மாதிரி வாசம் அடிக்கும். அதனால் ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்து வந்தோடனே முட்டை நம்ம புடலங்காயோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ முட்டை நல்லா பாதி அளவு நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னொரு கால்வாசி நல்லா வெந்து வரட்டுன்னு நம்ம புடலங்காயோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம புடலங்காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த புடலங்காய் வாசனையே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுலேயே நம்ம சாதம் வடித்து நம்ம சாதத்துலேயும் கலந்து லஞ்ச் பாக்ஸு கொடுத்துடலாம். நான் வந்து சப்பாத்தியில் போட்டு ஸ்டப் பண்ணி செஞ்சுருக்கேன். நம்ம இதை சாதத்துலேயும் போட்டு கலந்துக்கலாம். நமக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை இலையும் மல்லி இலையும் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்மளுடைய புடலங்காய் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
எந்த வாசனையுமே வராது புடலங்காய் வாசனையே. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எல்லாமே மசாலா சேர்த்துருக்கனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதெல்லாம் கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சமாக த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுன்னு நம்ம சப்பாத்தி மாவு சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஊறி சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை திரட்டிக்கலாம். நம்ம சப்பாத்தி உருட்டுற அளவுக்கு மாவு எடுத்து கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி தேய்க்கிற மணையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மொத்தமாக தேய்ச்சிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நம்ம வதக்கி வச்சுருக்க புடலங்காய் பொரியலை வச்சு நம்ம மோமோஸ் மடிக்கிறோம்ல அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து எடுத்து கொஞ்சமாக மாவு கோதுமை மாவு தூவி மறுபடியும் நம்ம லைட்டாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. லைட்டாக சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவுமே தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்டப் பண்ணி கொடுத்தீங்கன்னா புடலங்காயினே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டே பிடிக்க முடியாது. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் புடலங்காய் சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நெய் ஒரு ஸ்பூன் தடவி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒரு ஸ்பூன் நெய் தடவியிருக்கேன். மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேகட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும்.
இதுக்கு வந்து சைடிஷ் எதுவுமே தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். இதுலேயே நம்ம எல்லா காரமும் போட்டிருக்கோம். நீங்கள் காரம் வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் அப்படியே கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.